இரண்டு அமெரிக்க போர்க்கப்பல்கள் உட்பட ஆறு கப்பல்களை தாக்கிய ஏமன் படை. மூன்று நாட்களில் நடைபெற்ற அதிரடி தாக்குதல்கள். காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் நூற்று எழுபத்து மூன்றாவது நாளாக நீடித்து வருகிறது. இதுவரை சுமார் முப்பத்தி இரண்டாயிரத்து நானூற்று தொண்ணூறு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். எழுபத்து நான்காயிரத்து எண்ணூற்று எண்பத்தொன்பது பேர் படுகாயமடைந்துள்ளனர். கடைசி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எட்டு இன படுகொலைகளை இஸ்ரேல் நிகழ்த்தியுள்ளது. கடைசி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் எழுபத்தி இரண்டு அப்பாவிகள் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் காசா மீதான தாக்குதல்களை கண்டித்து இஸ்ரேலுக்கு செல்லும் கப்பல்களை தடுத்து வந்த ஏமன் ஹவுதி அரசு படைகள் மீது அமெரிக்கா, பிரிட்டன் நாடுகள் தாக்குதல் நடத்தி வருகின்றன. இதற்கு பதிலடியாக அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் நாட்டு கப்பல்களையும் ஹவுதிகள் தாக்கி வருகின்றனர். இந்நிலையில் ஏடன் வளைகுடாவில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அமெரிக்காவிற்கு சொந்தமான மெர்ஸ்க் சரடோகா என்ற சரக்கு கப்பல் மீது ஏமன் கடற்படை மற்றும் ஏவுகணை பிரிவு தாக்குதல் நடத்தியுள்ளது. இதேபோல செங்கடலில் பயணித்த அமெரிக்காவின் ஏபிஎல் டெட்ராய்டு என்ற சரக்கு கப்பல் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. செங்கடலில் சென்ற பிரிட்டனுக்கு சொந்தமான டபிள்யூ ஹுவாங் பி என்ற கப்பல் மீதும் இஸ்ரேல் துறைமுகத்திற்கு சென்று கொண்டிருந்த பிரிட்டி லேடி என்ற சரக்கு கப்பல் மீதும் ஏமன் படை அதிரடி தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனிடையே செங்கடலில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள அமெரிக்க போர்க்கப்பல் மீது ஆளில்லா விமானம் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதேபோல இஸ்ரேலின் ஈழத் துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள மற்றொரு அமெரிக்க போர்க்கப்பல் மீது ஏமனில் இருந்து ஏவுகணைகள் வீசப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏமன் படைகளின் தாக்குதல் உலக சரக்கு போக்குவரத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.